வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். நான் உங்கள் சிவவிஷ்ணு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைக்கு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது எந்த செலவும் பண்ணாமல் எப்படி எதிரிகள் தொல்லையை ஒழிக்கிறது. இப்போ நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா அதுக்கு சில எதுவுமே ஃப்ரீயாக எங்களுக்கும் கடையில் தர மாட்டாங்க, அதை காசு கொடுத்தே வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதை எளிமையான முறையில் நீங்களும் எல்லாருமே அதை பயனடைய, அது என்ன மூலிகை, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறேன். இதுதான் அந்த எதிரி தொல்லைகளை ஒழிக்கக்கூடிய அற்புதமான ஒரு செடி. இந்த திருகு கள்ளியை வச்சு பார்த்திங்கன்னா எதிரிகளை வந்து நம்ம ஓட ஓட விரட்டலாம். இதை வந்து முறைப்படி நீங்கள் அமாவாசை அல்லது கிரகண நேரங்களை நீங்கள் காப்பு கட்டி எடுக்கணும். காப்பு கட்டி எடுக்கணும்னா மற்ற இது மாதிரி கிடையாது. சேவல், கருப்பு சேவலோ அல்லது கருப்பு சேவல் கிடைக்காதவங்க கருப்பு கோழி, மேக்ஸிமம் கருப்பு கலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது நல்ல பலனளிக்கும். கருப்பு கலர் கிடைக்காதுன்னா நார்மல் கோழியோ நார்மல் சேவலோ நீங்கள் இதுக்கு பலி கொடுத்து முறைப்படி காப்பு கட்டி எடுத்து இந்த வேரோடு நீங்கள் எடுத்துடணும். எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த திருகு கள்ளியை கொஞ்சமாக ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் அறுத்து எடுத்துகிட்டு அந்த திருகு கள்ளியினுடைய பக்கத்தில் ஏதாவது ஒரு பக்கம் உங்கள் எதிரியினுடைய பெயரை எழுதிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு செல்வகுமார் நாசே நாசே சுவாகா அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கடன் கொடுத்துருப்பாங்க, ஒரு 4-5 கோடி பணம் கொடுத்துட்டு ஏதோ ஒரு அர்ஜென்ட் தேவைக்கு வாங்கியிருப்பாங்க. அதை இவங்கள்ட்ட இடம் விற்றாதான் அந்த பணத்தை கொடுக்க முடியும். அந்த மாதிரி நெருக்கடியில் இருக்கவங்க அந்த பணத்தை கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இப்போ கொடுத்த காசை நம்மக்கிட்ட இருந்து திருப்பி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த யாருக்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்களோ அவங்க உங்களை தொந்தரவு பண்ணுறாங்கல்ல, அவங்களுடைய பேரையும் நீங்கள் எழுதிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ குமார் எனக்கு கொடுத்த பணத்தை கொஞ்ச நாட்களுக்கு திருப்பி என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் இதில் இந்த கல்லியில் நீங்கள் எழுதி இதில் கொஞ்சம் நீங்கள் வேப்பெண்ணெயை தடவணும். வேப்பெண்ணெயை தடவி உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும், அந்த எதிரி யாராக இருந்தாலும் உங்களை கண்டு விலகி போயிடுவாங்க, உங்கள்கிட்ட பணம் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி எதிரிகளை எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வெட்டுக்குத்து சண்டையாக இருந்தாலும் சரி, அவங்க எதிரிகளோட பேரை நீங்கள் எழுதி வேப்பெண்ணெயை தடவி நீங்கள் சுடுகாட்டிலையும் கூட போடலாம். சுடுகாட்டில் போட்டாலும் அவங்க ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி இந்த கல்லிலே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முள் இருக்கும். இந்த முள்ளை வந்து அவங்க முகத்துக்கு நேராக அந்த ஃபோட்டோவையும் இந்த கள்ளி செடியோடு சேர்த்து வச்சு குத்தி வச்சு அது சுடுகாட்டில் போட்டிங்கனாலும் அவங்க உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, உங்களை கண்டாலே அவங்க ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு எதிரியை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த திருகு கள்ளி. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது பண்ணுறது பாவம் தான். நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது அது வந்து பாவம் கிடையாது. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா இதில் உள்ள இந்த முள் இருக்குல்ல, இந்த முள்ளெல்லாம் வச்சு கொஞ்சம் செய்வினை இந்த மாதிரி செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதை பற்றி நான் சொல்லலை. தவறான முறையில் பயன்படுத்தி அதை யாரும் செஞ்சுட்டாங்கன்னா அது அவங்களுக்கும் பாவம், அதனால் சொன்ன எனக்கும் பாவம். அதனால் அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லலை. அது மட்டும் இல்லை, இந்த திருகு கள்ளியை வேரோடு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கிட்டால் கண் திஷ்டி நீங்கும். அதாவது தொழில் செய்கிற இடத்துல நில வாசல் வாயிற்படியிலையோ இல்லை வீட்டு நிலப்படியிலையோ இதை தொங்க விட்டுக்கிறதுனாலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண் திருஷ்டி, பில்லி சூனிய பாதிப்பு இந்த மாதிரி வராது. அது மட்டும் இல்லை, இந்த திருகு கள்ளியை வச்சு வேறு என்ன, இப்போ எல்லா தெய்வத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் வசியமாகும். இந்த திருகு கள்ளிக்கு என்ன தெய்வ சக்தி உண்டு. இதுக்கு யார் வசியம் ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து அசுரர்கள் வசியம் ஆவாங்க. இந்த திருகு கள்ளிக்கு பார்த்தீங்கன்னா அசுரர்கள், இதை வச்சு நீங்கள் காப்பு கட்டி, இது வந்து அசுரர்களை வசப்படுத்தணும்னா நீங்கள் கிரகணத்தன்னைக்கு காப்பு கட்டி எடுக்கணும். சூரிய கிரகணமோ இல்லை சந்திர கிரகணமோ வர்றப்ப காப்பு கட்டி எடுத்து இதனுடைய வேரை வந்து இந்த மாதிரி தலப்பாயை கட்டி அதுக்கு வேரை வந்து உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுட்டு நீங்கள் அசுர மந்திரங்களை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அசுர சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அசுரர்கள் நேரில் தோன்றி உங்களுக்கு வரங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி அசுரர்கள் உங்களுக்கு ஒரு நண்பர்கள் மாதிரி உங்களுக்கு அவர்களுடைய சக்தி இருந்து உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி ஒரு அசுரர்களை வசப்படுத்தக்கூடிய ஒரு அபரிமிதமான ஒரு மூலிகை தான் இந்த திருகு கள்ளி. அதனால தான் இதை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுனால இந்த சின்ன சின்ன கண் திருஷ்டி, பில்லி சூனிய பாதிப்புகள் கூட உங்களுக்கு வந்து கண்டு பயப்படும். அசுர மந்திரங்களை சொல்லி நீங்கள் வச்சுக்கிட்டா இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வரவே வராது. அந்த அளவிற்கு ஒரு மகத்தான சக்தி படைச்சதை இந்த திருகு கள்ளி. இதை நீங்கள் எல்லா பொதுமக்களும் பயன்படுத்தி ஒரு எளிமையான முறையில் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடவும், இப்போ கடன் வாங்கினவங்க திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட கடன் கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த திருகு கள்ளியை பயன்படுத்தி உங்கள் கஷ்டங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். இதை எல்லாரும் பயன்படுத்தி பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன்.